ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பழைய சென்ட்ரா பைக் ஒன்று இருக்குது. அந்த பைக்கை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பாருங்க, எப்படி ஒரு வீக்காக இருக்குது அந்த பைக்கு. ரொம்ப அடி வாங்கி அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் அப்படியே தேஞ்சு போய் கிடக்குது. இது என்னோட பழைய பைக்கு. என்னோட ஞாபகங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஞாபகங்கள். இது வந்து ரொம்ப வருஷமா நிறுத்தி வச்சிருந்து இந்த மாதிரி ஆயிருச்சு. இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்னு சொன்னேன். இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி நாலு மாடல், சாரி. ஆனால் இந்த பைக் வந்து பாருங்க, இன்ஜின் பாருங்க, அப்படியே ஜாம் ஆகி நின்று அப்படியே ரொம்ப அந்த கருப்பாகவே மாறிடுச்சு. அந்த இன்ஜின் எல்லாம் பூரா அப்படியே மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சு அப்படியே கொஞ்சம் என்ன சொல்றது, ஹேண்டிலே பாருங்க எவ்வளோ திருப்ப முடியாம தான் திருப்பிட்டு இருக்கிறேன் அந்த மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி பழைய வண்டிகள் வந்து நம்ம ஒரு ஞாபகார்த்தமாக வச்சிருக்கணும். அந்த விஷயத்துல வந்து நான் ரொம்ப இதாக தான் பண்ணிட்டேன். இது வந்து நல்லா ஒரு இந்த வண்டி வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவ்வளோ ஒரு பிரியமாக அந்த வண்டி எடுத்தேன். ஆனால் இது காற்றுலையும் மழையிலையும் வெயில்லையும் ரொம்ப இதாக மாறிடுச்சு. இது என்ன சொல்றதுனே தெரியல, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்புறம் ரெண்டாவது வந்து ரெண்டாவது நான் ஒரு வண்டி வாங்கினேன். அது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா B one five B one five bike வாங்கினேன். இந்த பைக் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது வந்து கரெக்டான டைமிங் ஏஜ் தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது வந்து நான் ஒரு செகண்டாக தான் இந்த பைக்கை வாங்கினேன். இதுக்கு வந்து எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த பக்கம் இதுக்கு வந்து இப்போ நான் வந்து மெக்கானிக் கடைக்கு இந்த இந்த வண்டி எடுத்துகிட்டு போனேன். போகும்போது இந்த இண்டிகேட்டர் பாருங்க, இந்த இண்டிகேட்டர் உடஞ்சிருச்சு. இந்த இண்டிகேட்டர் உடஞ்சிருச்சு. இது எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டேன். இது வந்து ரெண்டும் ஃபிட் பண்ணுறது வந்து நானூறுரூவா கேட்டாங்க. அதாவது வந்து இந்த இந்த வண்டி இந்த வண்டி மாதிரியும் இந்த வண்டி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை போய் நான் இந்த இண்டிகேட்டர் மாற்றிட்டு சர்வீஸ் பண்ணலான்ட்டு போனேன். அதனால தான் நானூறுரூவா சொன்னாங்க. நானூறுரூவாயான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இருந்தாலும் என்ன சொல்கிறது, இந்த வண்டி மாதிரி இந்த வண்டி ஆயிடக்கூடாது, கண்டிப்பாக இது கூடிய சீக்கிரம் இது ரெடி பண்ணிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. அப்படியே முன்னாடி வா. அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்கும். நம்மளுக்கு ஒரு ராசியான வண்டி அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எனக்கு ரொம்ப இது என்னன்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் யாருக்கிட்டையும் போய் வண்டி கற்றுக்கல. நானே தான் வண்டி ஓட்டி வண்டி வாங்கி ஓட்டி பழகிட்டேன். யாரும் என்னை கற்றுக் கொடுக்கல. வண்டி வாங்கி நான் ஓட்டி பழகிக்கிட்டேன். அந்த மாதிரி நான் ஓட்டி பழகின வண்டி தான் இது. அதுக்கப்புறம் தான் இதனுடைய கண்டிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வண்டி நான் எடுத்திருக்கேன். இந்த வண்டி எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. நான் என்ன சொன்னாலும் இந்த வண்டி கேட்கும். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி இந்த வண்டி V one five. Thank you நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.